கர்த்தர் வரப்போகிற நேரத்தை, கர்த்தர் வரப்போகிற காலம் எப்படி இருக்கும் என்கிற அடையாளங்களை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு அநேகம் பேர் என்ன செய்யறாங்கன்னா, அந்த பழைய பால பாடத்துக்கே திரும்பி போயிடுறாங்க. ஆசீர்வாதம் ஆபிரகாமு கொடுத்தது, ஈசா கொடுத்தது, அவருக்கு இவ்வளவு பணம் இருந்தது, இவருக்கு இவ்வளவு பணம் இருந்தது, ஒவ்வொரு வாக்கு தத்தம் இருக்கு, அது சுதந்திரிங்க, எல்லாம் நல்லதுதான். ஆனால் வேதம் சொல்லுது, கர்த்தர் எப்ப வருவார்னு நீங்க நினைக்க நினைக்க முடியாத மாதிரி இருக்கீங்களா? அல்லது அனுமானமாய் கர்த்தர் வரும் வேளையை இப்படித்தான் இருக்கும் என்பதை நீங்கள் உணர்ந்திருக்கிறீங்களான்னு பாருங்க. அந்த உணரத்தக்கதாக, உங்களை உணர்த்துவிக்கத்தக்கதாக உங்களுக்கு ஊழியர்கள் சொல்லிக் கொடுக்குறாங்களான்னு பாருங்க. உங்கள் சபை அதிலே உங்களை ஆயத்தப்படுத்துதான் பாருங்க. வேதம் சொல்லுது, நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் வராதபடின்னு என்ன அர்த்தம்? அந்த நாள் வருவது உங்களுக்கு தெரிந்திருக்கணும் முதலையே. பர்டிகுலரா இந்த டே, இந்த நேரம் அப்படின்னு தான் தெரியாது ஒழிய, அவருடைய வருகை காலம் என்ன என்பது உங்களுக்கு முதல்லையே தெரிஞ்சிருக்கணும். நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் வராதபடிக்கு அப்படின்னா, அப்ப நீங்க நினைச்ச நேரத்தில் அந்த நாள் வரும்படிக்கு இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள்ளதான் கர்த்தருடைய வருகை இருக்குன்னு தெரியணும்னா, அந்த வேதத்தை நம்ம நுணுக்கமா ஆராய்ந்து அவருடைய வருகை காரியங்கள்ல வருகைக்கடுத்த காரியங்களை சொல்லி இருக்கிற தீர்க்க தரிசனங்களை கவனிச்சு பார்த்து நம்ம ஒரு நிதானமா வருகிற நாளையும் நாளிகையும் தான் யாரும் அறிய மாட்டாங்க. வருகிற காலம் நமக்கு தெரியும். வருகிற காலத்தை குறித்து கர்த்தரே நமக்கு இப்படி இப்படியெல்லாம் நடக்கிற காலத்துல மனுஷகுமாரன் வருவார்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் வச்சு ஒரு குறிப்பிட்ட காலத்துல இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இயேசு வருவார் என்பது உங்களுக்கு ஏற்கனவே நல்லா விளங்கி இருக்கணும். அதைத்தான் சொல்றார். அதுதான் கர்த்தருடைய விருப்பம். நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் வராதபடிக்கு ஜாக்கிரதையா இருங்கன்னா, நீங்க குறிப்பிட்டு அனுமானித்து வைத்திருக்கிற நேரத்துல கர்த்தருடைய வருகை நாள் வரும்படிக்கு நீங்கள் ஆயத்தப்படுங்க. இந்த காரியம் எல்லாத்தையும் யார் செய்யறா அப்படின்னு பார்த்தா, நீங்கள் பண்ணுகிற ஜெபம் அதை உங்களுக்கு செய்கிறது. அடுத்து சொல்றாங்க, நம்ம ஏற்கனவே சொன்னமே, வருகிற ஆபத்துகள், கடைசி காலத்துல வரக்கூடிய பயங்கரங்கள், ஒருவரும் தப்ப முடியாத பயங்கரங்கள் அப்படிதான் வரும். ஒரு விமானத்துல போனவங்க நினைச்சா கூட கீழே குதிச்சாலும் செத்துருவான், சீட்ல உட்கார்ந்து இருந்தாலும் செத்துருவான், பெல்ட் போட்டாலும் செத்துருவான், பெல்ட் போடலனாலும் சாவான். அதான் நடந்தது. இப்ப நடந்த சமீபத்தில் நடந்த விமான விபத்து அதைத்தான் காண்பிக்கிறது. இது மாதிரி நம்ம தப்ப முடியாத சூழ்நிலையில வரக்கூடிய மாதிரி ஆபத்துகள் தான் அதுல வருமாம். இந்த ஜெபம் என்ன செய்யுது? இந்த கடைசி கால ஜெபம், விழித்திருந்து செய்கிற ஜெபம், கடைசி காலத்தை உணர்ந்து செய்கிற அந்த ஜெபம் என்ன செய்யுதுன்னா, மனுஷகுமாரன் முன்பாக நிற்க உங்களை பாத்திரவான்களாய் மாற்றுவது அல்ல, அது மாத்திரம் அல்ல, உங்களை இனி சம்பவிக்க போகிற இவைகள் எல்லாவற்றிலிருந்தும் உங்களை தப்புவிக்கிறது. அதான் முக்கியம். பக்கத்துல கல் விழுந்தா கூட உங்க தலையில விழாது.
பக்கத்துல இருக்கிற கட்டடம் இடிந்தால் கூட கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளை பாதுகாவல் செய்து கொள்வார். அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னு கேட்பீங்க. வேதத்துல ஒரு காரியம் சொல்லுது பாருங்க. எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரைக்கும் உண்டான வசனங்கள். அதுல என்ன நடக்குதுங்கிறத நான் பொதுவா உங்களுக்கு சொல்லிடுறேன். அந்த வசனங்களை நீங்க வாசிச்சு பார்த்துக்கலாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஜெபம் பண்ணும்போது கர்த்தர் அவரை பரலோகத்தை எடுத்துக் கொள்ளுகிறார். பரலோகத்துல தேவனுடைய சிங்காசனத்துக்கு முன்னால ஆலோசனை சங்கம் அங்கே கூடியிருக்கு. பரலோகத்துல அங்கே தேவன், தேவனுடைய தேவ தூதர்கள் எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க, சிங்காசனத்துல இருக்கிறார். இவரை உள்ள கொண்டு விட்டோன்னே அப்படியே பரபரன்னு பாக்குறாரு. என்னமோ பயங்கரமான இடமா இருக்குதே, கர்த்தர் வேற உட்கார்ந்து இருக்கிறாரே என்ன அப்படின்னு அவர் கவனித்து கொண்டிருக்கிறார். அப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, மகா சத்தமாய் கர்த்தர் நகரத்தை விசாரிக்கும் சங்கரிக்கும் ஆயுதங்களை கொண்டிருக்கிற தூதர்களை அழைக்கிறார். நகரம் என்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது எருசலேம் நகரத்தை குறிக்கிறது. அந்த எருசலேம் நகரத்தை பாதுகாவல் செய்கிற தேவ தூதர்களையும், அந்த எருசலேம் நகரம் தன்னுடைய பாதுகாப்பு வளையத்தை தாண்டி பாவம் செய்யும்போது அவர்களை சங்கரிக்கிற தூதர்களும் அங்கு இருக்கிறாங்க. கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நகரத்தின் விசாரிப்புக்காரர் சங்கரிக்கும் ஆயுதங்களை தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு வரக்கடவர்கள் என்று சொன்னார். பெரிய சத்தமா எசேக்கியேல் பயந்து செவத்தோட ஒண்டிட்டு பார்க்கிறாரு. அப்ப கர்த்தருடைய சத்தம் பயங்கரமா ஒலிக்குது. இந்த நகரத்துக்கு யாரை பாதுகாவலுக்கு வச்சிருந்தனோ, நகரத்தை விசாரிக்கிற விசாரிப்புக்கார தூதர்கள் கையில பட்டயத்தை எடுத்துட்டு சங்கரிக்கிற அழிக்கிற ஆயுதங்கள் எடுத்துக்கொண்டு வாருங்கள் என்றார். அப்ப ஒரு ஆறு பேரு வெட்டுகிற ஆயுதங்களை, பெரிய பெரிய ஆயுதம், பரலோகத்தில் இருக்கிற ஆயுதம்னா பாருங்க எப்படி இருக்கும், ஆயுதங்களை தங்கள் கைகளில் பிடித்து கொண்டு வடக்கே பார்த்த உயர்ந்த வாசலின் வழியிலிருந்து வந்தாங்க. அவர்கள் வந்து நிக்கிறாங்க. சொல்லுங்க ஐயா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ கர்த்தர் ஒரு காரியம் சொல்றாரு. அந்த தூதர்கள் வந்து நிற்கும் போது அவர்கள் நடுவிலே வேறொரு தூதன் இருக்கிறார். அவருடைய கையில வெட்டுகிற பட்டயம் இல்ல, ஒரு மை கூடு இருக்குது. அந்த காலத்துல இங்க் பாட்டில் மாதிரி வச்சிருப்பாங்க. நாங்க பள்ளியில படிச்ச காலங்கள்ல கூட இங்க் பாட்டில் எல்லாம் வைத்து அதுல பேனாவில் இங்கு நிரப்பி நிப்பெல்லாம் போட்டு எடுத்துட்டு போவோம். இப்பதான் வேற மாதிரி பேனாக்கள் வந்து விட்டது. அதுக்கு முன்னால் உள்ள காலங்கள்ல இறகுகளை வைத்து அந்த மையில தொட்டு தொட்டு எழுதுவாங்க. ஒரு புறாவினுடைய இறகோ ஒரு மயிலுடைய இறகோ, இறகு இருக்கும்ல, அதை முன்பக்கம் சீவிட்டு தொட்டு எழுதுவாங்க.
அது மாதிரி ஒரு மை கூடு ஒன்று இருக்குது. அந்த மைக்கூட்டை தன்னுடைய அறையிலே கட்டி இருக்கிறார். அதை கட்டி கொண்டு, அறையினா இடுப்பு, இடுப்புல கட்டி இருக்கிறாரு ஒரு இங்கு பாட்டில். அவரும் வந்து நிற்கிறாரு. சணல் நூல் வஸ்திரம் தரிச்சிருக்கிறார். சணல்ல ஒரு ட்ரெஸ் தச்சிருக்கிறார். அவர் அங்கே வந்து நிற்கிறார். அப்ப கர்த்தர் அவரை பார்த்து சொல்றார், அறையிலே தன்னுடைய மைக்கூட்டை கட்டி இருக்கிற அந்த புருஷனை கூப்பிட்டு அவர் சொல்றாரு, நீ முந்தி நகரத்துக்கு நடுவிலே ஊடுருவி போ. இந்த ஊருக்குள்ள நீ முதல்ல போ. எந்த ஊருக்குள்ள? எருசலேமுக்குள்ள. எருசலேமுக்குள்ள போய் நகரமெங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷர்கள் நெற்றிகளிலே அடையாளம் போடுனார். எருசலேம் பட்டணத்துல எல்லாரும் பாவம் செய்து அவன் தன் மனம் போனபடி வாழ்ந்து கொண்டு ஆலயத்தில் இருக்கிற ஆசாரியன் முதற்கொண்டு ஆலய வாசலை கடை வச்சிருக்கிறவன்ல இருந்து கோயிலுக்கு போற வாசல்ல உட்கார்ந்து பிச்சை எடுக்கிற வரைக்கும் அவரவர்கள் தங்கள் மனம் போனபடி ஜீவித்து கொண்டிருக்கிறாங்க. எருசலேம் தேவனுடைய நகரம் என்று அழைக்கப்பட்டு பிரத்யேகப்படுத்தப்பட்ட ஒரு நகரம். அதனுடைய பரிசுத்தத்துக்கு இழிவு பண்ணி உள்ள ஆலயத்துக்குள்ள போனா திருட்டுத்தனம் எல்லாம் நடக்குது. இப்ப எப்படி நடக்குதோ அது மாதிரி நடக்குது. அப்ப கர்த்தர் சொல்றாரு, இதை பார்த்துட்டு ஐயோ, இந்த எருசலேம் எப்படி இருந்த ஊரு, தேவன் நேசித்த ஒரு நகரம், மகாராஜா தனக்கென்று தேர்ந்து கொண்ட ஒரு பட்டணம், அதுல ஆலயம் கட்டி நாங்கள் ஆராதித்த போது தேவனுடைய ஷெக்கினாவின் மகிமை அந்த இடம் முழுசும் மேகம் போல மூடியிருந்த காட்சியெல்லாம் அங்க கண்ணுக்கு வருதே. இன்னைக்கு அதே இடத்துல பலி செலுத்துறேன்னு சொல்லிட்டு பாவம் செய்வதும், அந்த இடத்துல விபச்சாரம் பண்ணுவதும், அந்த இடத்துல அதை வியாபார பொருள் ஆக்குவதும், தேசம் முழுசும் பார்த்தீங்கன்னா பாவம் தண்ணியா ஓடிக்கொண்டிருக்குதே, நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு அழுகிற ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. கர்த்தருடைய பாதத்துல இரவு பகலா உட்கார்ந்து, வெளியே போய் சொல்ல முடியாது, அதிகாரிகள்ல இருந்து கீழே இருக்கிற ஆள் வரைக்கும் பெரும் பாவியா இருக்கிறாங்க. நம்ம யார்கிட்ட சொல்றது? பெருமூச்சு விட்டு அழுது, ஆண்டவரே எங்கள் பட்டணத்துடைய பூர்வ நிலையை திருப்ப மாட்டீரா, இந்த ஜனங்களுக்கு இரக்கம் செய்ய மாட்டீரா அப்படின்னு கண்ணீர் விட்டு ஒரு குரூப் அழுறாங்க. அப்ப கர்த்தருக்கு தெரியுது பாருங்க, கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிற குரூப், நீ முதல்ல இறங்கி போய் அவர்கள் ஒவ்வொருவருடைய நெற்றியிலும் ஒரு முத்திரையை போடு. முத்திரையை போட்டுட்டு நீ வந்த பிறகு இந்த ஆறு புருஷர் மற்ற சங்கார தூதர்களுடைய ஆயுதங்களை கையில் எடுக்கிற புருஷரை பார்த்து சொல்றாரு, இவன் முத்திரை போட்டு தீர்ந்த பிறகு நீங்க உள்ள பட்டணத்துக்குள்ள போங்க. பட்டணத்துக்குள்ள போய் அங்கே பெரியோர் சிறியோர் வாலிபர் கன்னியர் குழந்தை முதற்கொண்டு எல்லாத்தையும் வெட்டுங்க. ஆனால் முத்திரை யாருடைய நெத்தியில் இருக்கோ அவங்க பக்கத்துல மாத்திரம் போயிடாத, அவர்களுக்கு அந்த முத்திரை தான் பாதுகாப்பு.
ஏன்னா அவன் ஜெபம் பண்ணான் பாருங்க, பாதுகாப்பு அப்படின்னு கர்த்தர் சொல்லி அனுப்பிட்டு அவர் சொல்றாரு, இந்த சங்காரத்தை முதல்ல என்னுடைய ஆலயத்துல என் வீட்டுல ஆரம்பிங்க. யாராவது சொல்லுவாங்களா பாருங்க, என் வீட்டுல ஆரம்பிங்க முதல்ல சங்காரத்தை, ஒரு ரைடா என் வீட்டுல முதல்ல ஆரம்பிங்க. அதற்குள்ளே செய்யப்படுகிற அக்கிரமங்களை பார்த்து மனம் வெதும்பி போயிருக்கிறேன், முதல்ல அங்கிருந்து ஆரம்பிங்கன்னு சொல்றார். பாருங்கள், ஆறாவது வசனம் சொல்லுது, எசேக்கியேல் ஒன்பது ஆறு, முதியோரையும் வாலிபரையும் கன்னிகைகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள், அடையாளம் போடப்பட்டிருக்கிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள், என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவக்குங்கள் என்று என் காதுகள் கேட்கச் சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்துக்கு முன்னே இருந்த மூப்பர்களிடத்திலே துவக்கம் பண்ணினார்கள். எதை துவக்கம் பண்ணாங்க? சங்காரத்தை துவக்கம் பண்ணாங்க. பாத்தீங்களா? இதுல நமக்கு என்ன தெரியுது தெரியுமா? இவர்கள் ஜெபம் பண்ணாங்க. எதுக்கு? எருசலேமுடைய பூர்வ நிலை திரும்பணும், எருசலேமுக்கு ஒரு மன்னிப்பு கிடைக்கணும், எருசலேம்ல ஒரு பாதுகாப்பு வரணும், பரிசுத்தம் வரணும்னு ஜெபம் பண்ணாங்க. இவங்க பண்ண ஜெபத்தை கேட்டு எருசலேம் காக்கப்படலை, சங்காரம் வந்துருச்சு. ஆனா ஜெபித்தவன் பாதுகாக்கப்பட்டான். அதான் நீங்க ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணுகிற தேசம் உங்கள் ஜெபத்திற்கு தகுதி உள்ளதா இருந்தா கர்த்தர் இரக்கம் செய்வார். இல்லாத பட்சத்திலே ஜெபித்த உங்களுக்கு கண்டிப்பா கர்த்தர் இரக்கம் செய்வார். அதனால்தான் நம்ம அந்த கடைசி காலத்துல ஜெபம் பண்றோம். அப்ப கடைசி காலத்தின் ஜெபம்